ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா mesham முதல் meenam வரையிலான எந்த ராசியாக இருந்தாலும் சரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையோ அல்லது விருப்பப்பட்டால் உங்களது நண்பர்களுடைய அல்லது குடும்ப இதர உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயங்க. பொதுவாக நமது நேயர்கள் வந்து என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எனக்கு சில விஷயங்கள் பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது, அந்த மாதிரி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க. நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான ராசிக்கான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய பலன்கள் கொஞ்சம் மாறுபடலாங்க. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது ராசி பலன்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகமே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தர வேண்டிய நற்பலன்களை தரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு விஷயங்களை நீங்க கவனமா மேற்கொண்டு இருக்கணுங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு விடாமல் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது வருஷ வருடத்துக்கு இரண்டு முறையாவது குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மேற்கொள்ளணுங்க. இரண்டாவதாக முன்னோர் வழிபாடு வேணுங்க. எப்பொழுதுமே உங்களது முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபடுவது கண்டிப்பாக அவர்களுடைய துணை இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான ராசி பலன்கள் ஜாதக பலன்கள் எதுவுமே பலிக்காத நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தவிர பொதுவான ராசி பலன்கள்ங்கிறதுனால கண்டிப்பாக சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காம போகலாம். ஆனா அதுக்காக நம்ம பொய் சொல்றோங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. சரிங்க, அப்புறம் எதுக்காக நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாங்க. ஜாதகம் ராசி பலன் என்பது பொதுவாக நமக்கு ஒரு வழிகாட்டிங்க. எந்த நேரத்துல எதை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும். மேலும் உங்களுக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இரட்டிப்பாக பலன்களை பெறுவதற்காக உஷாராக நீங்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழிகாட்டி போகல நமது ராசி பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நண்பர்களே. அதனால தான் டெய்லியும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நமது ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய பலன்கள் பலிக்கலாம், சில பலன்கள் பலிக்காமல் போகலாம். அதற்காக நமது ராசி பலன்கள் கணிப்பு முழுவதுமே பொய் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது நண்பர்களே.
அப்புறம் எதுக்காகங்க நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாம். இது எதுக்காக நான் சொல்றேன், இது வந்து பொதுவான ராசி பலன்கள் என்பது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக உங்களுடைய நாளில் என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களை தவிர்க்க முடியும், எதை எதை எந்தெந்த நேரத்துல செஞ்சா நீங்க டபுளான இரட்டிப்பான சந்தோஷத்தை பெற முடியும் என பொதுவான ஒரு வழிகாட்டுதல்கள் இந்த வீடியோல நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண புதியவர்கள் மற்றும் பழையவர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபதாம் நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. எனவே சிவன் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்கள், உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவனையும் சிவனையும் நீங்கள் வழிபடுங்கள். இது தவிர அம்பிகை வழிபாடும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு மிகச்சிறப்பான வகையில் பதவி ஸ்தானத்தை குரு பார்க்கிறதுனால கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இது தவிர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திர பகவான் இருக்கிறாங்க. அதன் பிறகு மூன்றாம் இடத்திற்கு மூன்று குடையவன் வந்து சேர்கிறார். மேலும் இன்றைய தினம் சிறப்பாக குரு பார்வையும் அவர் பெறுவதன் மூலமாக இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நல்ல நன்மை நடைபெறக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல லாபகரமான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிசினஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மனசிற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய தாய் உடல்நிலை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக குணமடையும் என்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி பெறுவீங்க. தொலைதூரத்திலிருந்து சில சந்தோஷமான தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் பொது வாழ்க்கையில உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைப்பெறுவீங்க. மேலும் சகோதரிகள் வழியில் உங்களுக்கு சிறப்பான ஆதரவு கண்டிப்பாக இருக்கு. எனவே உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உடன் பிறந்தோர் உதவி செய்வாங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி கண்டிப்பாக ஒற்றுமையுடன் சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு பெருகி காணப்படுதுங்க. ஏதாவது ஒரு குடும்ப சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க. நிறைய உறவினர்களை இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. அப்படி சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது வீட்டுல வந்து சுபகாரியங்களை நீங்க நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு விழா கோலம் உங்க வீட்டுல இருக்க நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு சிறப்பான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இது வரைக்கும் இல்லாத ஆர்வமே இல்லை உங்களுக்கு இப்பொழுது கல்வியில மாணவர்களுக்கு ஏற்படும். மாணவர்கள் கல்வியில இன்ட்ரெஸ்டே இல்லாதவங்களுக்கு கூட இப்போது புதிதாக ஆர்வம் செலுத்தி உங்களது கல்வியில இன்னைக்கு சிறப்பாக செயல்படுவதை நீங்கள் காண முடியும். வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கிறதுனால சந்தோஷமான ஒரு மனநிலை எல்லாருக்குமே இருக்குங்க. இன்னைக்கு பிசினஸ் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்க பிசினஸ்ல இன்னைக்கு இருக்கு. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது பணிகளை நல்ல முன்னேற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அடிப்படை வசதிகள் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே இன்னைக்கு பெருக்கிக்கணும்னு நீங்க ரொம்ப ஆசைப்படுவீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சிறப்பாக நீங்கள் இன்றைய தினம் செயல்படணும் அப்படின்னா கண்டிப்பாக மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. சின்ன சின்ன தோல்விகளுக்காக நீங்கள் மனம் உடைவது கண்டிப்பாக அது வாழ்க்கையை அழகாக்காது. சின்ன சின்ன தோல்விகள் தான் உங்களுக்கு வாழ்க்கையை அழகாக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு இணக்கமான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு விரைவில் ஏற்படுத்திக் கொள்ள இன்றைய தினம் உதவியாக அது அமையும். யாருடனும் எந்த சூழ்நிலையும் நீங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. சில பேர் வந்து உங்களை சில செயல்பாடுகள் மூலமாக பதற்றமடைய செய்யக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்க முயற்சி செய்வாங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது கண்டிப்பாக நல்லது நண்பர்களே. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு நிதியுதவி செய்யக்கூடியதாக இருக்குங்க. இன்னைக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்கும். அதை சிறப்பாக இன்னைக்கு கீப் it up பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கை பாசிட்டிவான தாட்ஸ் மூலமாக உங்களுடைய சுற்றியுள்ள எல்லாத்தையும் நீங்க நல்ல பெயர் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிக செயல்பாடு இந்த தினம் நீங்கள் செய்வீங்க. அதன் மூலமாக அந்தஸ்து உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். ஏதாவது வாக்குவாதங்களை நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா கோபமாக பேசிவிட வேண்டாம். அந்த வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமாக செலவு பண்றதுனால உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகக்கூடிய சில வாய்ப்புகளையும் இன்றைய தினம் உருவாகக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். குடும்ப உறுப்பினருடன் கனிவாக பேசணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உங்க ஃபியூச்சர் குறித்த அதிகமான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்க மனசுல வந்து இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்க சில நுணுக்கமான விஷயங்களை தெரிஞ்சுக்குவீங்க. குழந்தைகள் மூலமாக எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாம். உயர்ந்த பொருட்களை நீங்க இன்றைக்கு ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் உங்களது கூட பிறந்தவங்க என எல்லாரிடமும் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுசரிச்சு போங்க. தாமதங்கள் உங்களுக்கு சில பணிகள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் இருக்கு.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு மற்றும் கோல்டு இன்னைக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு பேச்சுல கனிவு வேணுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கனிவா பேசுங்க. சூப்பரான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. உங்க ஃபியூச்சருக்காக இன்னைக்கு அதிகமாக நீங்க யோசிப்பீங்க. அதற்கான பிளானை நீங்க உருவாக்கிக்கலாம். கனிவோடு நடந்துக்கங்க. இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் எப்படி தான் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. உங்க கூட உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அனைவரோடும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சில காஸ்ட்லியான திங்ஸை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்கு. அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையுங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு புதுசாக சில டெக்னிக்கலை நீங்க உங்க ஆஃபீஸ்ல இருந்து தெரிஞ்சுக்குவீங்க. அதுவும் கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு உதவிகரமாக அமையும். எதிர்காலம் நல்ல ஒரு சிறப்பாக மேம்பட அந்த டெக்னிக் வந்து உங்களுக்கு உதவும் நண்பர்களே. உங்களுடைய சேவிங்ஸ் எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலான்ட்டு நிறைய வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. அதன் மூலமாக உங்கள் எதிர்காலத்துக்காக நீங்கள் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். குழந்தைகள் வழியில இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு ஆகலாம். ஆனால் காரியங்கள் இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாம் குறைந்து காரியங்களை துரிதமாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.